அன்பு இனிய தமிழ் மகளே, இது அந்த போட்பிள் நேரம் பார்த்தி அப்படின்னா பதினோரு மணி ஆச்சு. பற்றி நம்ம தளபதி அவர் நடித்த கோட் படம் பார்த்தோம். படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மையக்கரு என்னென்னு பார்த்துருவோம். நம்ம ஹீரோ அவர்கள் வந்து ரா உளவாளி சீக்ரெட் ஏஜென்சியாக இருக்கார். அப்படி இருக்கும்போது பார்த்தி அப்படின்னாக்கா ஒரு ஆப்ரேஷன் விஷயமா வெளியில் போகிறாரு. போயிட்டு முடிச்சுட்டு வந்தார். முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வாழ்க்கையில் பல சில பிரச்சனை ஏற்படுது. அதை எப்படி சமாளிச்சார் வச்சார், அதுக்கு முன்னாடி யார் இருந்தார், அவர் பழி வாங்கினாரா இல்லையா அப்படிங்கிறது தான் படத்தோட மைய கரு கருத்து. படம் எப்படின்னு பார்த்துருவோம். நம்ம ஹீரோ பிரசாந்த் பிரபுதேவா மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ரகசிய உளவாளி சீக்ரெட் ஏஜென்சியாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தி அப்படின்னாக்கா நல்லா ஜாலியாக ஃபேமிலிக்கு எப்பயுமே அப்படியே ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்க ஒய்ஃபு பார்த்தீங்கன்னா சினேகா. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சினேகா கூப்பிட்டு வெளிநாடு போகிறாரு ஒரு விஷயமா. போன இடத்துல பார்த்தி அப்படின்னா சில பேர் அட்டாக் பண்ண வராங்க. எல்லாத்தையும் சமாளிச்சாரு வச்சுறாரு. ஒய்ஃபு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிள்ளையை பெக்கிறாங்க. ஒரு பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறக்குது. இப்போ பார்த்தி அப்படின்னாக்கா திடீர்னு பார்த்தா பைய காணாமல் போயிடான். அவருக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியலை. சரின்னு சொல்லிட்டு அந்த சோகத்திலேயே வந்து இங்கே வந்துடுறாங்க தமிழ்நாடு வந்து இருக்கிறா வைக்கிறா. இப்போ பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு காட்டுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வயசான மாதிரி, அதாவது இல்லை வயசான மாதிரினா எப்படின்னாக்கா லியோ கெட்டப்பு தெரியுமில, விஜய் கெட்டப்பு, அந்த கெட்டப்பெல்லாம் காட்டுறாங்க. காட்டுறது அப்புறம்னா அப்புறம் தான் குழந்தைய பறி போச்சு. அப்புறம் ஒய் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள நீ சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை, ஒத்துமை இல்லாமல் அப்படியே இருக்கிறா வைக்கிறா. இடையில பொம்பளை பிள்ளைகிட்ட தான் பேசிக்கிறது வைக்கிறது. இப்படியே ஓடி இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஹீரோ மறுபடியும் ஒரு ஆப்ரேஷன் விஷயமா வெளியில் போகிறாரு. போன இடத்துல பார்த்தீங்கன்னா மயனை பார்த்துறாரு. பார்த்த உடனே அப்படியே ஷாக் ஆயிடுது. பார்த்த உடனே மயனை அப்படியே ஊருக்கு வந்துடுறா அப்படிங்கிறாரு. அந்த பையனை பார்க்குறேன் அப்படின்னாக்கா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்துடுறாரு. வந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் இவருக்கு வந்து எங்கேருந்து வருந்தால பிரச்சனை தலை தூக்க ஆரம்பிச்சிருது. கூட உள்ள ஆளுகள்லாம் ஒவ்வொரு ஆளாக சாகுறாங்க வைக்கிறாங்க. ஹீரோ பார்க்குற இதுக்கு மேலே பொறுத்தா நாடு தாங்காது சாமி அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி எழுந்துறாரு. பொங்கி எழுந்ததில் யார் யாருக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறதான் படத்தோட ஓவரால் இது. நம்ம படம் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது நீ பார்த்து பழக்கப்பட்ட கதை தான். இதில் என்னையா இருக்க போகுது அப்படின்னாக்கா இருந்தாலும் ஒரு புதுமை இருக்கத்தானே செய்யும். என்ன சொல்லாது விஜய் அவர்கள், அதுவும் வெங்கட் பிரபு அவர்கள் யூத்தா கலர்ஃபுல்லாக எடுப்பார். விஜய் சொல்ல வேணாம், டான்ஸு ஃபைட்டு அப்படின்ட்டு கலர்ஃபுல்லாக இருக்கும். சரி என்னதான் நடக்குது அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். விஜய் ரகசிய உளவாளி அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஃப்ரெண்டு எப்பயும் போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெங்கட் பிரபு படம் சொல்ல வேண்டியதில்லை. அக்மா இருக்குது அப்படின்னா தெரியும். ஃப்ரெண்டு கூட சரக்கு அடிக்கிறது, ஜாலியாக சுற்றுறது வைக்கிறது, அப்படி என்டர்டைன்மெண்ட் அப்படி ஜாலியாக போயிட்டு இருக்காரு. ரா உளவாளின்னு சொன்னீங்க, அதை பார்க்குறாருன்னு தெரியல. அதை தான் கடத்தில் காட்டே மாட்டேங்கிறாங்க. ஒரே ஓப்பனிங் சீனில் ஒரு ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க, அதை ஒன்றை மாத்திரம் காட்டுறாங்க. மற்றபடி எதுவுமே இல்லை. அப்படியே ஜாலியாக அப்படியே வந்துக்கிட்டு போய்கிட்டு போயிட்டு வச்சுக்கிட்டு இடையிடையில ஒரு பாட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எதிர்பார்ப்பு நமக்கு எதிர்பார்ப்புன்னா அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம யூகம் ஈஸியாக பண்ண முடியுதுன்னு ஏற்கனவே நிறையா படங்கள் இந்த மாதிரி படங்கள் பார்த்தாச்சு வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ண போகுது ஏது பண்ண போகுதுன்னு தெரியல. திடீர்னு பார்த்தா ஒரு வில்லன் உருவாகிறாரு. யார் வில்லன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா யாருமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்ம இன்னொரு விஜய் அவர் தான் வில்லன், அவர் தான் எல்லாம் பயங்கரமாக கலப்புறாப்பு. இடைவெளிக்கு அப்புறம் பார்த்தி அப்படின்னாக்கா வெறித்தனமாக வேகமாக பண்ணுறாரு. இந்த விஜய் அப்பா விஜய்க்கு ஒன்றுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து லாஸ்ட் வரைக்கும் எந்த பெரிய ஒரு இதுவும் கிடையாது. கிளைமேக்ஸில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது நல்லா பயங்கரமாக பண்ணுறாரு வைக்கிறார். மற்றபடி சீக்ரெட் ஏஜென்சின்னு சொன்னால் அதுக்கு சொன்னோம் அப்படின்னாக்கா எதையோ ஒன்று பண்ணணும் வைக்கணும், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏதோ சாதா ஒரு நபர் மாதிரி தான் இருக்கார். சீக்ரெட் ஏஜென்சி அப்படின்ட்டு அவங்க சொன்னால் தான் தெரியுது. அந்த இதை போட்டுக்கிட்டு கோட்டு கீட்டு போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு ஃப்ளைட்டில் போகிறது வைக்கிறது, அந்த சில சீனுகளை பார்த்தா தான் தெரியுது. இல்லை அப்படின்னாக்க யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா கதை கிழமை அந்த மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் அதை காட்டணும் இதை காட்டணும் அங்கே போகணும் இது காட்டணும். துப்பாக்கி படம் பார்த்துருப்பிய, உங்களுக்கு தெரியுமா? துப்பாக்கி படத்துலையாச்சும் ஓரளவுக்கு காட்டுவாங்க அப்பாக நமக்கு நம்ப முடியுது. இதில் வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இன்னொரு விஜய் தான் பார்த்தீங்கன்னா அடுத்து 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 பயங்கரமாக பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, வைக்கிறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு, ஏதோ பண்ணுறாரு, வைக்கிறாரு. படம் பார்த்தா போய்கிட்டே இருக்கு. ஆஹா நிற்காத போல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நல்ல வேலை ஒரு கட்டத்தில் வந்து நின்றுச்சு. இல்லை அப்படின்னா படம் இன்னும் போய்கிட்டே இருக்கும், வைக்கும். பார்க்குற ரசிகர்களுக்கு உண்மையை சொன்னால் போனால் அப்படின்னாக்கா, நான் இப்போ நம்ம தளபதி படத்துக்கு போகிறதே எதுக்காண்டி போகிறோம் அப்படின்னாக்கா, அவர் டான்ஸு ஃபைட்டு இந்த மாதிரி இதில் இப்போ ஃபைட் இருக்கா அப்படின்னு முதல்ல கேட்கணும். ஃபைட்டு பெருசாக வந்து ஒர்க் ஆகலை, ஃபைட்டு அந்த அளவுக்கு தான் இருக்குது. டான்ஸு பயங்கரமாக இருக்குமானா அந்த அளவுக்கு இல்லை. ஒரு நிமிஷம் பாட்டு தான், ரொம்ப இல்லை. அதுவும் சம்மந்தம் இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்குது பாட்டு இடையில இடையில. இன்னொரு விஜய் இருக்குது, மயம் விஜய்க்கு இருக்குது. அது பார்த்தி அப்படின்னாக்கா நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு நிமிஷம் இது அந்த பாட்டு அந்த படத்துக்கு தேவையே கிடையாது. அந்த சீனு தேவையான கிடையாது. மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா த்ரிஷா இந்த படத்தில் வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க, என்னன்னு தெரியல. ஏன்னா லியோ படத்தில் இருந்தாங்க. இப்போ பார்த்தி அப்படின்னாக்கா ஒரு சில சீனுகளை வந்து லியோ படத்தோட சீன் வந்து நிறைய காப்பி அடித்த மாதிரி அப்படி யாபத்தில் இருக்குது. சினியாவை கொஞ்சுறது, வைக்கிறது, கெஞ்சுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அழுகிறது, திடீர்னு கோவப்படுறதுலாம் லியோ படத்தில் பார்த்துருப்போம். இந்த படத்தில் அதோட பாதிப்பு அப்படி நிறையா இருக்குது. மறுபடியும் த்ரிஷா இந்த படத்தில் போட்டோம் அப்படின்னாக்கா அப்படி லியோ படத்தை பார்த்த மாதிரி நினைவு வந்துடும் ரசிகர்களுக்கு அப்படிங்கிறனால த்ரிஷா போடலை. இல்லைன்னா த்ரிஷாவையும் இந்த படத்தில் போட்டுருக்கலாம். ஒரு பாட்டுக்கு வராங்க, எதுக்கு வராங்கன்னு தெரியலை. இப்படியே படம் படம் போயிட்டு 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 இருக்கு. சரி என்னதான் அப்படின்னாக்கா மொத்தத்தில் ஏதோ வித்தியாசமாக காட்டணும்னு நினச்சிருக்காங்க. கடைசி பார்த்தேன் அப்படின்னாக்கா ஏற்கனவே பழைய படங்களில் உள்ள யாவும் தான் வருது. நான் லியோன்னு சொல்லிட்டேன். இன்னொன்று பார்த்தி அப்படின்னாக்கா இன்னும் வில்லன் விஜயை பார்க்கும்போது அழகிய தமிழ் மகன் அப்படி அப்பட்டமாக தெரியுது. அழகிய தமிழ் படம் படம் ஓடாததுக்கு முதல் காரணம் என்னென்னா இன்னொரு விஜய் தான். வில்லத்தனம் பண்ணிக்கிட்டே இருப்பார். இன்னொரு விஜய் பார்த்தீங்கன்னா கம்முன்னு இருப்பாப்புல, அவருக்கு வேலையில். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு விஜய் வில்லத்தனம் பயங்கரமாக பண்ணுறாரு, வைக்கிறா. அதுக்கு ஏற்ற மாதிரி இவர் பதிலடி கொடுக்கணும், ஏதாவது கொடுக்கணும், வைக்கணும். ரா உளவுத்துறைன்னு சொல்றாரு. நார்மலான ஒரு போலீஸாக இருந்தாலே அவர் வந்து எப்படியும் கண்டுபிடிச்சிருவா, அடிச்சிருவா, யார் பண்ணுறான் ஏது பண்ணுறான் அப்படின்னு. அப்புறம் அவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு. இவர் ரகசிய உளவாளியாக இருக்கார், சீக்ரெட் ஏஜென்சி. அப்புறம் தெரியாமையா இருக்கும். அவர் பாட்டு கண்டுக்காமல் பாட்டுக்கு அப்பப்போ அடுத்த அடுத்த சீன் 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 ஜம்பாயி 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 ஓடிக்கிட்டு இருக்குது, வைக்கிது. மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரசிகர்களுக்கும் பார்த்து அப்படின்னாக்கா வெறுப்பு தட்டிடுது. அது என்னால் நல்லாவே பார்க்க முடிஞ்சு. எனக்கும் விஜய் படத்துக்கு ஒவ்வொரு படத்துக்கும் போகிறோம், போகும்போது பார்த்தி அப்படின்னாக்கா ஆடணும் வைக்கணும் அப்படின்னு தோணும். இன்னொரு விஜய் பண்ணுற வில்லத்தனம் அந்த இதெல்லாம் பார்த்துட்டு வச்சுட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுது. அவளுக்கு பார்க்குறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்னொரு விஜயை தாங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுது. பெருசாக இல்லை, பாட்டு இடையில வருது. சரி எந்திரிச்சு ஆடலான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதுக்குள்ளே அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி எந்திரிச்சு ஆடலான்னு பார்த்தீங்கன்னா பாட்டு அதோட முடிஞ்சு போயிடுது. ஒரு நிமிஷம் தான் வருது, ஒரு நிமிஷத்துக்குள்ளே எல்லா பாட்டும் அப்படி தான் இருக்குது. இன்னொரு பாட்டு வந்து நல்லா ஒரு இது இருக்குது, ரீமிக்ஸ் பாட்டு. நம்ம இவர் இளையராஜா அவர்களோட சொர்க்கமே என்றாலும் அந்த பாட்டு பயங்கரமாக இருக்குது. ஆமாம், பேசாமல் நம்ம பழைய பாட்டு இளையராஜா அவர்கள் பாட்டை போட்டுடலாம் போல். இல்லை அப்படி தான் நல்லா இருக்கும் போல். நல்லாவே இருக்குது, சூப்பராகவே இருக்குது. லியோ பாட்டில் லியோ படத்தில் ஒரு பாட்டு வரும்ல, கரு கரு கருப்பாயி, அந்த மாதிரி பார்த்தா இதில் ஒரு பாட்டு வருது, நல்லாவே இருக்குது. பேசாமல் அந்த மாதிரி பாட்டுகளை பா பா பண்ணிட்டோம் அப்படின்னாக்க பார்க்கவே நல்லா இருக்கும் போல். அப்படி தான் இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் ஓகே, நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. மற்றபடி இதில் பிரபுதேவா வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. அது மாதிரி பார்த்தி அப்படின்னாக்கா பிரசாந்தும் பெருசாக இல்லை. மொத்தத்தில் ரெண்டு விஜய் தான், ரெண்டு விஜயோட வில்லன் விஜய் தான் மெயினாக சொல்ல போனால் அவ்வளோதான். அப்புறம் வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவரை காட்டுறாங்க, மோகனை. மோகன் என்ன பண்ணுறாரு வைக்கிறாரு, என்னத்தை பண்ண போகிறாரு அப்படிங்கிறது ஒன்றும் பெருசாக இல்லை வைக்கல. அப்புறம் இடையில பார்த்தி அப்படின்னாக்கா நம்ம இவரை காட்டுறாங்க, சிவகார்த்திகனை காட்டுறாங்க ஒரு சீனு. அது சிவகார்த்திகன் அந்த சீனு தேவையே கிடையாது, இருந்தாலும் சிவகார்த்திகன் காட்டுறாங்க. மொத்தத்தில் வந்து இது விஜய் படமா அப்படின்ட்டு சொல்லவே முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு வேலையே கிடையாது விஜய் படம் அப்படிங்கிறது சொல்லவே முடியாது. ஃபஸ்ட் ஸ்டாப்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெங்கட்புர படம் மாதிரியே போகுது, ஜாலியாக எப்பயும் போல் ஒன்றும் பெருசாக இது இல்லாமல் படம் போய் அவர் படத்தில் யார் யார் வேணுமோ யார் யார் இருக்கிறாங்களோ எல்லாரும் ஒரு சீனாச்சும் இந்த படத்தில் தலை ஆட்டிட்டு போயிடறாங்க. தேவையா அப்படின்னே தெரியல. இவர்லாம் இருக்காப்புல, பிரம்சிலாம் வராப்புல, எதுக்கு இது வை ஒன்றும் புரியல. சீரியஸாக போயிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா இடையில வந்து ஒரு பாட்டை போடுறது இல்லை அப்படின்னாக்கும் காமெடிங்கிற பேரில் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. பெருசாக எஃபெக்ட் இல்லை. என்ன அவருக்கு வெங்கட் பிரபுவுக்கு ஒரு இது இருந்திருக்கும் போல். நம்ம மங்காத்தால நம்ம தலையை வந்து பார்த்தீங்கன்னா வில்லனை காட்டி பயங்கரமாக பண்ணிட்டான் வச்சுட்டு இந்த படத்தில் விஜய் அவர்களை வித்தியாசம் ரோலில் காட்டணும், காட்டினது தப்பே கிடையாது. சைலண்ட்டுக்கு வயலண்ட்டுக்கு வித்தியாசம் இருக்குது. மங்காத்தால வந்து ஹீரோ வந்து நம்ம தல அஜித் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டான வில்லன், இதில் பார்த்தீங்கன்னா வைலண்டான வில்லனாக இருக்கேன். பார்க்குற யாருக்குமே பிடிக்காத போல. எப்படி சொல்ல வரேன் அப்படின்னாக்கும், இப்போ தூக்கம் மாத்திரை ஒரு குறிப்பிட்ட தூக்க மாத்திரை போனால் தூக்கம் வரும், அளவுக்கு அதிகமாக போட்டால் மரணம் தான் வரும். அதே மாதிரி தான் ஓவரால் ஆக்டிங் பயங்கரமாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஜயை பயங்கரமாக பண்ண வச்சு பார்க்குற ஆளுகளுக்கு என்னத்தடா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. கதை சுற்றி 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 வருது, ஒன்றும் பெருசாக இல்லை. ஏற்கனவே பார்த்து பழக்கப்படுத்த அடுத்து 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 என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு யூகம் பண்ணிட முடியுது. எல்லா நாளையும் பண்ண முடியும் யூகம், அதுதான் மெயின். மொத்தத்தில் பார்த்தி அப்படின்னாக்கா விஜய் ரசிகரே எந்திரிச்சு ஆட முடியல, வைக்க முடியல, எந்த இதுவும் பெருசாக பண்ண முடியல. அதே நேரத்தில் சில சீன்களுக்கு பார்த்தி அப்படின்னாக்கா பேப்பரை கிழிச்சு போடுறது, கை தட்டுறது, அந்த மாதிரி சீன்கள் இருக்கும். அது எந்தெந்த சீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீன் வந்து வந்து நம்ம கேப்டன் அவர்களை காட்டுறாங்க. அந்த நே அந்த சீன் பார்த்தி அப்படின்னாக்கா அது பெரிய சீன் இல்லை, இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக சீன் இல்லாட்டாலும் அந்த சீனுக்கு வந்து பேப்பரை இது பண்ணுறாங்க. அடுத்து விஜயை காட்டும் போது, அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி நம்ம தலை தோனியை காட்டும் போது, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தலையை பற்றி ஒரு சீன் சொல்லுவாங்க, நம்ம அஜித் தலையை பற்றி. அந்த சீனு பார்த்தி அப்படின்னாக்கா அப்போ வந்து பேப்பரை அது தூவுறாங்க. சரி, கைத்தட்டல் எங்கெங்கே விழுகுது அப்படின்னு பார்த்தி அப்படின்னாக்கா கைத்தட்டல் வந்து நம்ம சிவகார்த்திகனை காட்டும் போது கைத்தட்டல் விழுகுது, பயங்கரமாக கைத்தட்டல் விழுகுது. அப்புறம் பார்த்தி அப்படின்னாக்கா ஸ்டேடியத்தை காட்டுறாங்க, சென்னை ஸ்டேடியத்தை காட்டுறது, கிரிக்கெட் விளையாடுறது. அதில் தான் பசங்க பார்த்தி அப்படின்னாக்கா நம்ம யூத்துக்கெல்லாம் எந்திரிச்சு ஆடுறது வைக்கிறது பயங்கரமாக இருக்குது. தலை தோனிக்கு அந்தளவுக்கு ரசிகர்.
அப்படின்னு ஆச்சரியமாக இருக்குது இன்னும் அப்படிங்கும்போது அந்த மாதிரிங்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. சும்மா நார்மலாக காட்டுனதுக்கே ஒரு பெரிய கைத்தட்டல் இது இருந்துச்சு. அது கரெக்டாக வெங்கட் பிரபு அதுலாம் கரெக்டாக யோசிச்சு பண்ணியிருக்காப்புல எந்த இடத்துல பண்ணணும்னு வைக்கணும்னு. மற்றபடி பார்த்தி அப்படின்னாக்கா அந்த ட்ரைலரில் காட்டின சீனு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயின் சீனு இதில் வந்துடுது. ட்ரைலரில் காட்டின சீனு ஃபுல்லாக பெருசாக நம்ம எபக்கிட்டு இருக்கோம் வைக்கும் அப்படின்னாக்கா அதெல்லாம் வந்து சப்புன்னு போயிடுது. ட்ரைலரில் காட்டின ஒவ்வொரு சீனும் ட்ரைலர் காட்டும்போது பயங்கரமாக இருந்தது. இது எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மொத்தத்தில் படம் பார்க்க வரி அப்படின்னாக்கா எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அப்படி இருக்கு. அப்படி இருக்கும் நார்மலாக வாங்க. ஏன்னா படம் வர்றதுக்கு முன்னாடி சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த அந்தனர் அந்த பிசுமி கிசுமிலாம் பார்த்தி அப்படின்னாக்கா சும்மா உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு அப்படி இருக்க போது இப்படி இருக்க போது படம் பார்த்தா அப்படி இருக்குது இப்படின்னு சொல்லி டைம் ட்ராவல் படம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உசுப்பேத்தி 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 ரொம்ப ஆர்வத்தோடு வரோம். கடைசி வந்து ஆர்வத்தை ஒரு அளவுக்கு கூட இது திணிக்க முடியல. எப்படி இருக்க போகிறது இல்லை. ரெண்டு மூணு பேர் உட்காந்து எங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க முன்னாடி உட்காந்துட்டு, ஐயோ புழுச்சட்டமானனுக்கு இந்த படம் பார்த்தா அப்படின்னா கல்வி கழிவுல ஊற்றுவாப்புல ஒரு வாரத்துக்கு வலைதளத்து பக்கமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஓகே, ஆமாம், வேறு என்னென்னு சொல்கிறது அப்படின்ட்டு தெரியலை. கண்டிப்பாக வெங்கட் பிரபு வந்து நல்லா ஒரு சான்ஸ் கிடச்சி மற்றபடி வந்து பெரிய ஆளுகளை வச்சு அவர் பண்ண முடியாது அப்படிங்கிறது மாதிரி இந்த படத்தை நல்லாவே தெளிவாகவே தெரியுது. ஏன்னா அவர் ஜாலியாக அப்படி தான் படம் எடுக்க முடியும், சீரியஸாலாம் அவரால் எடுக்க முடியாது அப்படின்னு தெரியுது. இது லியோ படத்துலையாச்சும் பரவாயில்ல, சண்டையெல்லாம் ஆக்ரோஷமாக இருக்கும். இதில் வந்து அந்தளவுக்கு இல்லை. ஒரு சண்டை இருக்குது வெளிநாட்டில் வந்து நம்ம அவங்க ஒய்ப்பு இருக்கும்போது அந்த ஒரு சீன் அது வந்து அப்படியே அந்த சீனு கூட பார்த்தி அப்படின்னாக்கா லியோ படத்தை தான் யாபகப்படுத்துது. மற்றபடி படம் ரொம்ப சுமாராக தான் இருக்குது. ஆமாம், விஜய் ரசிகர்களுக்கு சாரின்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.